நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா தெலுங்கு வருடப்பிறப்பு யுகாதி பண்டிகை என்னைக்கு வருதுன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யுகாதி பண்டிகை தெலுங்கு மக்கள் வசந்த காலத்தின் வருகை எனவும் புதிய வாழ்க்கை தொடக்கத்திற்கான நேரம் என்றும் கொண்டாடப்படுகின்றது. யுகாதி என்பது தெலுங்கு வருடப்பிறப்பு. யுகாதி ஆனது மார்ச் மாதம் இறுதியிலும் அல்லது ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலும் வரும். இது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் கோவா போன்ற மாநிலங்களில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. யுகாதி என்பது புத்தாண்டின் தொடக்கமாகவும், யுகா என்றால் நட்சத்திரங்களின் பாதை என்றும், ஆதி என்றால் ஆரம்பம் என்றும் பொருள். இது அமாவாசைக்கு அடுத்த வளர்பிறை நாளில் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமான ரேவதியுடன் வருகின்றது. பங்குனி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை திதியன்று யுகாதி பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. சுப காரியங்கள் துவங்குவதற்கான நாளாகவும் இது அமைகின்றது. யுகாதி பண்டிகையானது தெலுங்கு மொழி பேசும் மக்களின் வருடப்பிறப்பும், அது மட்டும் இல்லாமல் புதிய தொழில் அல்லது புதிய முயற்சிகள் துவங்குவதற்கான ஏற்ற நாளாகவும் அமைகின்றது. யுகாதி நாள் பிரம்மதேவர் தனது படைக்கும் தொழிலை துவங்கிய நாளாகவும் கருதப்படுகின்றது. இதனால் இந்த நாளில் துவங்கும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியாக முடியும் என்பது இவர்களுடைய நம்பிக்கை. யுகாதி பண்டிகை என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நான்கு இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி ஒம்பது மணிக்கு முடிகின்றது. வழிபடும் முறை பார்க்கலாம். அதிகாலையில் எழுந்து எண்ணெய் வைத்து நீராடிய பின்னர் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு யுகாதி பண்டிகையை கொண்டாடுவார்கள். பிறகு மாவிலை தோரணம் கட்டி புதிய ஆடைகள் உடுத்தி அரிசி மாவினால் கோலமிட்டு அன்று இல்லத்தில் மிகவும் சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். பேவ் பெல்லா என்று சொல்லக்கூடிய பானகம் மற்றும் பாபட்லு சொல்லக்கூடிய போலி, இந்த இரண்டு வகை உணவுகள் மிகவும் முக்கியமானவை.
அதிலும் குறிப்பாக பானகத்தில் இடம்பெற வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கன்னா வேப்பம்பூ, மாங்காய், புளி, உப்பு, வெல்லம், மிளகாய் எல்லாவற்றையும் கலந்து அந்த பானகத்தில் கலந்து சாப்பிடுவார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இது எல்லாம் கலந்தது என்றும் அவர்களுடைய நம்பிக்கை. பானகத்தில் இடம்பெறக்கூடிய பொருட்கள் வந்து ஏன் வந்து இதெல்லாம் அந்த பானகத்தில் அந்த பொருட்களை யூஸ் பண்ணுறாங்கன்றது பார்த்திங்கன்னா வேப்பம்பூ தான் முதல்ல போடுவாங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வரும் சோதனைகளை எதிர்கொள்ளுதல்ன்றது அர்த்தம். வெல்லம் பார்த்திங்கன்னா சந்தோஷம். புளிப்பு வகையில் புளியை சேர்ப்பாங்க. புளிப்பில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வரும் இன்னல்கள், சவால்களை எதிர்கொள்வது என்று அர்த்தம். அதுக்கப்புறம் மிளகாய் வந்து காரம் சேர்ப்பாங்க. அதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நடக்கும் அதிசயம் மற்றும் ஆச்சரியங்களை குறிக்கின்றது. நெய்வேத்தியம் என்ன செய்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா பணியாரம், போலி, பால் பாயாசம், புளியோதரை போன்ற உணவுகளை செய்து நம் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். யுகாதி பண்டிகை கொண்டாட முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் ஒன்றாக இருந்து எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் ஒன்றாக சேர்த்து செயலாற்றுவதே இதன் முக்கியத்துவமாகும். அதன் பிறகு கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து இனிப்புகளை வழங்கி உண்டு மகிழ்வார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.